அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, ஒரு ஜாதகத்திலே லக்னாதிபதியும் லக்னத்திற்கு 4ஆம் இடத்துக்குரியவனும் லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் வெளிநாட்டில் சென்று வசிப்பார் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகின்றது. அந்த வகையிலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மேஷம் லக்னத்திற்கு அதிபதியாகிய செவ்வாயும் 4ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய சந்திரனும் ஒன்றாக சேர்ந்து லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் இருந்தால் மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு 12ஆம் இடத்திலே செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகர் வெளிநாட்டில் சென்று வசிப்பார் என்பதாகும். அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த ரிஷபம் லக்னத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவானும் அந்த ரிஷபம் லக்னத்திற்கு 4ஆம் இடமாகிய சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவானும் ஒன்றாக சேர்ந்து அந்த ரிஷபம் லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் இருந்தால் ரிஷபம் லக்னத்தில் பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த ரிஷபம் லக்னத்திற்கு 12ஆம் இடத்திலே சுக்கிரனும் சூரியனும் ஒன்றாக சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகர் வெளிநாட்டில் சென்று வசிப்பார் என்பதாகும். அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மிதுனம் லக்னத்திற்கு லக்னாதிபதியாகிய புத பகவானும் அந்த மிதுனம் லக்னத்திற்கு 4ஆம் இடத்திற்கு அதிபதியும் புத பகவான் ஆவார் என்பதனாலே மிதுனம் லக்னத்திற்கு அதிபதியாகிய புத பகவானும் அவரோடு சேர்ந்து குரு பகவானும் மிதுனம் லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் இருந்தால் மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த லக்னத்திற்கு 12ஆம் இடத்திலே குரு பகவானும் புத பகவானும் ஒன்றாக சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகர் வெளிநாட்டில் சென்று வசிப்பார் என்பதாகும். அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கடகம் லக்னத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவானும் அந்த கடகம் லக்னத்திற்கு 4ஆம் இடமாகிய துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவானும் ஒன்றாக சேர்ந்து அந்த கடகம் லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் இருந்தால் கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு 12ஆம் இடத்திலே சந்திரனும் சுக்கிரனும் ஒன்றாக சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகர் வெளிநாட்டில் சென்று வசிப்பார் என்பதாகும். அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த சிம்மம் லக்னத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவானும் அந்த சிம்மம் லக்னத்திற்கு 4ஆம் இடமாகிய விருச்சிகத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவானும் ஒன்றாக சேர்ந்து, அதாவது சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு 12ஆம் இடத்திலே சூரியனும் செவ்வாயும் ஒன்றாக சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகர் வெளிநாட்டில் சென்று வசிப்பார் என்பதாகும்.
அதுபோல கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு அதிபதி புத பகவான், அந்த கன்னி லக்னத்திற்கு 4ஆம் இடத்திற்கு அதிபதி குரு பகவான். ஆகவே அந்த கன்னி லக்னத்திற்கு அதிபதியாகிய புத பகவானும் அந்த 4ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் ஒன்றாக சேர்ந்து அந்த கன்னி லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் இருந்தால், கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு 12ஆம் இடத்திலே புத பகவானும் குரு பகவானும் ஒன்றாக சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகர் வெளிநாட்டில் சென்று வசிப்பார் என்பதாகும். அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான், அந்த துலாம் லக்னத்திற்கு 4ஆம் இடமாகிய மகரத்திற்கு அதிபதி சனி பகவான். ஆகவே துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே சுக்கிரனும் சனி பகவானும் ஒன்றாக சேர்ந்து அந்த துலாம் லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் இருந்தால், துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு 12ஆம் இடத்திலே சுக்கிரனும் சனி பகவானும் சேர்ந்திருந்தால் அந்த துலாம் லக்னத்தில் பிறந்தவர் வெளிநாட்டில் சென்று வசிப்பார் என்பதாகும். அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான், அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு 4ஆம் இடமாகிய கும்பத்திற்கு அதிபதி சனி பகவான். ஆகவே அந்த விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே விருச்சிகம் லக்னத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவானும் 4ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய சனி பகவானும் ஒன்றாக சேர்ந்து விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு 12ஆம் இடத்திலே செவ்வாயும் சனியும் ஒன்றாக சேர்ந்திருந்தால் லக்னத்திற்கு 12ஆம் இடத்திலே அந்த ஜாதகர் வெளிநாட்டில் சென்று வசிப்பார் என்பதாகும். அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான், அந்த தனுசு லக்னத்திற்கு 4ஆம் இடத்திற்கு அதிபதியும் சுக்கிர பகவான் குரு பகவானே. தனுசு லக்னத்திற்கும் அதிபதி குரு பகவான், தனுசு லக்னத்திற்கு 4ஆம் இடமாகிய மீனத்திற்கு அதிபதியும் குரு பகவானே. ஆகவே அந்த தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு 12ஆம் இடத்திலே குரு பகவானும் சுக்கிர பகவானும் ஒன்றாக சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகர் வெளிநாட்டில் சென்று வசிப்பார் என்பதாகும். அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு அதிபதி சனி பகவான், அந்த மகரம் லக்னத்திற்கு 4ஆம் இடம் மேஷம், அந்த மேஷத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். ஆகவே மகரம் லக்னத்தில் பிறந்தவர் ஜாதகத்திலே மகரம் லக்னத்திற்கு அதிபதியாகிய சனி பகவானும் மகரம் லக்னத்திற்கு 4ஆம் இடமாகிய மேஷத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் ஒன்றாக சேர்ந்து லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் இருந்தால் மகரம் லக்னத்தில் பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு 12ஆம் இடத்திலே சனி பகவானும் செவ்வாயும் ஒன்றாக சேர்ந்திருந்தால் அந்த மகரம் லக்னத்தில் பிறந்தவர் வெளிநாட்டில் சென்று வசிப்பார் என்பதாகும்.
அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கு அதிபதி சனி பகவான். கும்பம் லக்னத்திற்கு அதிபதி சனி பகவான். அந்த கும்பம் லக்னத்திற்கு 4ஆம் இடம் ரிஷபம். அந்த ரிஷபத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். ஆகவே அந்த கும்பம் லக்னத்திற்கு அதிபதியாகிய சனி பகவானும் அந்த கும்பம் லக்னத்திற்கு 4ஆம் இடமாகிய ரிஷபத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவானும் ஒன்றாக சேர்ந்து அந்த கும்பம் லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் இருந்தால், கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு 12ஆம் இடத்திலே சனி பகவானும் சுக்கிர பகவானும் ஒன்றாக சேர்ந்திருந்தால் அந்த கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் வெளிநாட்டில் சென்று வசிப்பார் என்பதாகும். அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு அதிபதி குரு பகவான். அந்த மீனம் லக்னத்திற்கு 4ஆம் இடம் மிதுனம். அந்த மிதுனத்திற்கு அதிபதி புத பகவான். ஆகவே அந்த மீனம் லக்னத்தில் பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு அதிபதியாகிய குரு பகவானும் 4ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய புத பகவானும் ஒன்றாக சேர்ந்து அந்த மீனம் லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் இருந்தால், மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு 12ஆம் இடத்திலே குரு பகவானும் புத பகவானும் சேர்ந்திருந்தால் அந்த மீனம் லக்னத்திலே பிறந்தவர் வெளிநாட்டில் சென்று வசிப்பார். மீனம் லக்னத்திற்கு 12ஆம் இடத்திலே குரு பகவானும் புத பகவானும் ஒன்றாக சேர்ந்து அந்த விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் இருந்தால், ஆகவே இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னாதிபதியும் லக்னத்திற்கு 4ஆம் இடமாகிய இருப்பிட ஸ்தானமாகிய உள்ளூர் வாசம் ஸ்தானமாகிய 4ஆம் இடத்திற்கு அதிபதியும் லக்னாதிபதியும் 4ஆம் இடத்திற்கு அதிபதியும் ஒன்றாக சேர்ந்து வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு வாசம், வெளியூர் பயணம் விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் இருந்தால், லக்னாதிபதியும் 4ஆம் இடத்திற்கு அதிபதியும் லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் வெளிநாட்டில் சென்று வாசம் செய்வார், வசிப்பார் என்ற ஜோதிட ரீதியான கருத்தினை சொல்ல கேட்டீர்கள், தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமகம். எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.